மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. முஹம்மது. ஆயத்து இருபது முதல் முப்பத்தி எட்டு வரை. இன்னும் நம்பிக்கை கொண்டவர்கள் கூறுகிறார்கள், ஓர் அத்தியாயம் இறக்கப்பட வேண்டாமா என்று. ஆனால் உறுதி வாய்ந்த ஓர் அத்தியாயம் இறக்கப்பட்டு அதில் போர் புரியுமாறு கட்டளையிடப்பட்டால் எவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கின்றதோ அவர்கள் மரணத்தால் தனக்கு மயக்கம் ஏற்பட்டவன் நோக்குவது போல் உம்மை நோக்குவதை நீர் காண்பீர். ஆகவே இத்தகையவர்களுக்கு கேடுதான். வழிபட்டு நடப்பதும் நன்மையான சொல்லுமே. எனவே ஒரு காரியம் உறுதியாகிவிட்டால் அல்லாவுக்கு அவர்கள் உண்மையாக நடந்து கொண்டால் அதுவே அவர்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் பின்வாங்குவீர்களானால் நீங்கள் பூமியில் குழப்பமுண்டாக்கி உங்கள் சுற்றத்தாரை துண்டித்து விடவும் முனைவீர்களோ? இத்தகையோரைத்தாம் அல்லாஹ் சபித்து இவர்களை செவிடாக்கி இவர்கள் பார்வைகளையும் குருடாக்கி விட்டான். மேலும் அவர்கள் இந்த குரானை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? அல்லது அவர்கள் இருதயங்களில் அவற்றின் மீது பூட்டு போடப்பட்டு விட்டனவா? நிச்சயமாக எவர்கள் நேர்வழி இன்னதென்று அவர்களுக்கு தெளிவான பின் புறக்கணிக்கின்றார்களோ, ஷைத்தான் அதனை அழகாக்கி அவர்களுக்கு பெருக்கிவிட்டான். இது ஏனென்றால் அவர்கள் எதை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றானோ அதை வெறுப்பவர்களிடம் நாங்கள் சில காரியங்களில் உங்களை பின்பற்றி நடப்போம் என்று கூறியதனாலேதான். ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய ரகசியங்களை அறிகின்றான். ஆகவே அவர்களுடைய முகங்களிலும் அவர்களுடைய முதுகுகளிலும் அடித்து மலக்குகள் அவர்களை மரணமடையச் செய்யும் போது எப்படி இருக்கும்? இது ஏனெனில் நிச்சயமாக இவர்கள் அல்லாவுக்கு கோபமூட்டுவதையே பின்பற்றி அவனுடைய திருப்தியை வெறுத்தமைதான். ஆகவே அவர்களுடைய செயல்களை அவன் பயனில்லாதவையாக ஆக்கிவிட்டான்.
அல்லது எவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கின்றதோ அவர்கள் தங்களுடைய கபடங்களை அல்லாஹ் வெளியாக்க மாட்டான் என எண்ணுகிறார்களா? அன்றியும் நாம் நாடினால் திட்டமாக நாம் அவர்களை உமக்கு காண்பித்திருப்போம். அவர்களுடைய முகக்குறிகளைக் கொண்டு நீர் அவர்களை நன்கு அறிந்து கொள்வீர். நிச்சயமாக அவர்களுடைய சூழ்ச்சியான பேச்சைக் கொண்டும் அவர்களை நீர் அறிந்து கொள்வீர். மேலும் அல்லாஹ் உங்கள் செயல்களை நன்கறிகின்றான். அன்றியும் உங்களிலிருந்து உள்ள அறப்போர் புரிபவர்களையும் பொறுமையாளர்களையும் நாம் அறியும் வரை உங்களை நிச்சயமாக நாம் சோதிப்போம். உங்கள் செய்திகளையும் நாம் சோதிப்போம். நிச்சயமாக நிராகரிப்பவர்கள் அல்லாவின் பாதையை விட்டு தடுத்தும் நேர்வழி தங்களுக்கு தெளிவான பிறகு தூதரை எதிர்த்து முரண்பட்டு கொண்டும் இருக்கின்றனரே, அவர்கள் அல்லாவுக்கு எவ்வித இடர்பாடும் செய்துவிட முடியாது. அன்றியும் அவர்களுடைய செயல்களை அவன் பயனற்றவையாகவும் ஆக்கிவிடுவான். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு வழிபடுங்கள், இன்னும் தூதருக்கு வழிபடுங்கள். உங்கள் செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். நிச்சயமாக எவர்கள் நிராகரித்துக் கொண்டும் அல்லாவின் பாதையை விட்டு தடுத்துக் கொண்டும் பின்னர் நிராகரிப்பவர்களாக இருக்கும் நிலையிலேயே இறந்தும் விடுகிறார்களோ, இவர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். நீங்கள் தளர்ச்சி அடைந்து தைரியமிழந்து சமாதானத்தை கோராதீர்கள். நீங்கள்தாம் மேலோங்குபவர்கள். அல்லாஹ் உங்களுடனேயே இருக்கின்றான். மேலும் அவன் உங்கள் செய்கைகளை உங்களுக்கு குறைத்து விட மாட்டான். திடனாக இவ்வுலக வாழ்வு வீண் விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் நம்பிக்கை கொண்டு உள்ளச்சம் உடையவர்களாக இருந்தால் அவன் உங்களுடைய நன்மைகளை உங்களுக்கு அளிப்பான். அன்றியும் உங்களிடம் உங்களுடைய பொருட்களை அவன் கேட்கவில்லை. அவன் உங்களிடம் அவற்றை கேட்டு வற்புறுத்தினாலும் நீங்கள் கஞ்சத்தனம் செய்வீர்கள். உங்கள் உள்ள கிடக்கைகளையும் அவன் வெளிப்படுத்தி விடுவான். அறிந்து கொள்க, அல்லாவின் பாதையில் செலவு செய்யுமாறு அழைக்கப்படும் கூட்டத்தினர் நீங்கள். ஆனால் உங்களில் கஞ்சத்தனம் உடையோரும் இருக்கின்றார்கள். ஆனால் எவன் கஞ்சத்தனம் செய்கின்றானோ அவன் தன் ஆன்மாவுக்கே கஞ்சத்தனம் செய்கின்றான்.
அல்லாஹ் எவ்வித தேவையும் அற்றவன், நீங்களோ தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் புறக்கணிப்பீர்களாயின் உங்கள் அல்லாத சமூகத்தாரை அவன் பதிலாக கொண்டு வருவான். பின்னர் அவர்கள் உங்களைப் போன்று இருக்க மாட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.